ஆப்கானிஸ்தானின் மலைப்பாங்கான கிழக்கு எல்லைப் பகுதியில் இன்று அதிகாலை ஏற்பட்ட ஆறு ரிச்டர் அளவிலான நிலநடுக்கம் எண்ணூறுக்கும் மேற்பட்ட உயிர்களை பறித்துள்ளது. இரண்டாயிரத்து எண்ணூறுக்கும் மேற்பட்டோர் காயமடைந்துள்ளனர். ஆப்கானிஸ்தானின் நங்கஹார் மாகாணத்தில் ஜலாலாபாத் எனுமிடத்தில் இன்று அதிகாலை நிலநடுக்கம் ஏற்பட்டதாக அமெரிக்க புவியியல் ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. முதலில் ஆறு தசம் மூன்று ரிச்டர் அளவிலும் பின்னர் நான்கு தசம் ஏழு ரிச்டர் அளவிலும் இரண்டு நிலநடுக்கங்கள் பதிவாகியுள்ளன. கரடு முரடான மலைப்பிரதேசம் மற்றும் மோசமான வானிலை காரணமாக தொலைதூர பகுதிகளை சென்றடைய மீட்புக் குழுவினர் போராடி வருகின்றனர். சேதமடைந்த கிராமங்கள் மற்றும் வீடுகள் மலைப்பகுதிகளில் அமைந்துள்ளதால் மீட்புக் குழுவினர் நிலவழி பாதைகளை அணுகுவது கடினமாக உள்ளது. இதனால் பாதிக்கப்பட்டவர்களை மருத்துவமனைக்கு கொண்டு செல்ல ஹெலிகாப்டர்கள் பயன்படுத்தப்படுகின்றன. இரண்டாயிரத்து இருபத்தி ஒன்றில் ஆப்கானிஸ்தானில் தலிபான்கள் ஆட்சிக்கு வந்த பிறகு வெளிநாட்டு உதவிகள் வெகுவாக குறைந்ததால் அந்நாட்டு அரசுக்கு நிதி நெருக்கடி அதிகரித்திருக்கிறது. போரால் பாதிக்கப்பட்ட நாட்டில் தலிபான் நிர்வாகத்தின் வளங்களை இந்த பேரிடர் மேலும் பாதித்திருக்கிறது. ஐநா மனிதநேய விவகாரங்களை ஒருங்கிணைக்கும் அலுவலகத்தின் அதிகாரியொருவர் கருத்து தெரிவிக்கும் போது, கடந்த நாற்பத்தி எட்டு மணி நேரத்தில் நிலநடுக்கம் பாதிக்கப்பட்ட பகுதியில் கனமழை பெய்ததால் நிலச்சரிவு மற்றும் பாறை சரிவுகளின் அபாயமும் கணிசமாக உள்ளது. அதனால் பல வீதிகள் போக்குவரத்துக்கு உகந்ததாக இல்லை என்று தெரிவித்தார். ஐநா பொதுச் செயலாளர் அந்தோனியோ குட்ரேஸ் நிலநடுக்கத்தால் பேரழிவுக்குள்ளான பகுதிகளில் உள்ளவர்களுக்கு உதவ ஆப்கானிஸ்தானில் உள்ள அதன் பணியகம் தயாராகி வருவதாக கூறினார். பாப்பரசர் லியோவும் இறந்தவர்களுக்கு இரங்கல் தெரிவித்தார். தலிபான்கள் பொறுப்பேற்ற பிறகு ஆப்கானிஸ்தானில் ஏற்பட்ட மூன்றாவது பெரிய நிலநடுக்கம் இதுவாகும். இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டில் கிழக்கு பிராந்தியத்தில் ஆயிரம் பேரை கொன்ற ஆறு தசம் ஒரு ரிச்டர் அளவிலான நிலநடுக்கம் தலிபான் அரசாங்கம் எதிர்கொண்ட முதல் பெரிய இயற்கை பேரிடராகும்.